தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
சிலாங்கூர் விலாயா மாநில தமிழ் பள்ளிகள் இடையிலான கால்பந்து போட்டியில் சாம்பியன் பட்டத்தை பூச்சோங் பதினான்கு தமிழ் பள்ளி தட்டிச் சென்றது. பெண்கள் பிரிவில் வாகிசார் சாம்பியன். பெட்டாலிங் மாவட்ட கால்பந்து சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற சிலாங்கூர் விலாயா மாநில தமிழ் பள்ளிகளுக்கு இடையிலான கால்பந்து போட்டியில் பூச்சோங் பதினான்கு தமிழ் பள்ளி சாம்பியன் பட்டத்தை வென்று சாதனை படைத்தது. அதே சமயம் பெண்கள் பிரிவில் கோலஸ்லாங்கூர் வாகிசார் தமிழ் பள்ளி முதலிடத்தை பிடித்தது. நேற்று சுங்கைபுலோ அரராய் திடலில் நடைபெற்ற கால்பந்து போட்டியில் நூற்று ஒன்று தமிழ் பள்ளிகள் பங்கேற்றன. பெண்கள் பிரிவில் இறுதி ஆட்டத்திற்கு கோலஸ்லாங்கூரைச் சேர்ந்த பெஸ்தாரி ஜெயா மற்றும் வாகிசார் தமிழ் பள்ளி தேர்வு பெற்றன. பரபரப்பான இறுதி ஆட்டத்தில் இரு குழுக்களும் கோல் அடிக்கவில்லை. இறுதியில் ஐந்து பெனால்டிகள் வழங்கப்பட்ட வேளையில் மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்ற வாகிசார் தமிழ் பள்ளி ரவீந்திரன் கிண்ணத்தையும் மூவாயிரம் வெள்ளி ரொக்கத்தையும் வென்றது. இரண்டாவது இடத்தை பிடித்த பிஸ்தாரி ஜெயா தமிழ் பள்ளிக்கு ஆயிரத்து ஐநூறு வெள்ளி ரொக்கம் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. பெண்கள் பிரிவில் மூன்றாவது இடத்தை பத்து அராங் தமிழ் பள்ளியும் நான்காவது இடத்தை கோல்ஃபீல்ட் தமிழ் பள்ளியும் பிடித்தன. ஆண்கள் பிரிவில் இறுதி ஆட்டத்திற்கு பூச்சோங் பதினான்காவது தமிழ் பள்ளியும் பத்து ஆராங் தமிழ் பள்ளியும் தேர்வு பெற்றன. இதில் பூச்சோங் பதினான்கு தமிழ் பள்ளி நான்குக்கு மூன்று என்ற பெனால்டி கோல் கணக்கில் பத்து அராங் தமிழ் பள்ளியை வீழ்த்தி நமச்சிவாயம் கிண்ணத்தையும் மூவாயிரம் வெள்ளி ரொக்கத்தையும் வென்றது. இரண்டாவது இடத்தை பிடித்த பத்து அராங் தமிழ் பள்ளிக்கு கிண்ணமும் ஆயிரத்து ஐநூறு வெள்ளியும் வழங்கப்பட்டது. மூன்றாவது இடத்தை பெஸ்தாரிஜயா தமிழ் பள்ளி மற்றும் நான்காவது இடத்தை பத்திகேவ் தமிழ் பள்ளி பிடித்தன. பெட்டாலிங் மாவட்ட கால்பந்து சங்கத்தின் தலைவர் பத்துமலை, துணைத் தலைவர் குணா, கெனட் கண்ணா, செயலாளர் குணா, பொருளாளர் ராமச்சந்திரன் ஆகியோர் வெற்றி பெற்ற குழுக்களுக்கு பரிசுகளை எடுத்து வழங்கி பாராட்டினார்கள். தொடர்ந்து இருபதாம் ஆண்டாக நடத்தப்பட்ட இந்த போட்டிக்கு டிஜிட்டல் துறை அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ, மலேசிய கால்பந்து சங்கம், சிலாங்கூர் கால்பந்து சங்கம், சிலாங்கூர் மாநில தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சங்கம் ஆதரவை வழங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. பெட்டாலிங் கால்பந்து சங்கத்தின் இருபதாம் ஆண்டு நிறைவிழா நல்ல முறையாக முடிஞ்சுது. இன்னும் நம்ம பெண்களோட ஃபைனலை வந்து முடிச்சிட்டோம். அதில் வாக்கிசார் ஸ்கூல் வந்து தேர்வு பெற்றிருக்காங்க. ஆண்கள் குரூப் வந்து இப்போ செமி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் அந்த ரிசல்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிடும் யார் வரான்ட்டு. ஸோ இந்த இருபதாவது ஆண்டு வந்து நல்ல சிறப்பாக செஞ்சுருக்கோம். நூறு ஸ்கூலை கூப்பிட்டு ஒரு நல்ல ஒரு டோர்னமெண்ட்டாக செஞ்சு மக்களோட ஆறுதல் இல்லையும் பேரண்ட்ஸு எல்லா வாத்தியார்கள் ஆசிரியர் எல்லாம் வந்து நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணாங்க. நான் பார்த்த டோர்னமெண்ட்லேயே இது ஒரு இருபதாவது வருஷ டோர்னமெண்ட்டில் நிறைய எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. வந்து அவ்வளோ பேரும் தந்தைகள் ஆசிரியர்கள் எல்லாம் வந்து, அதோட என்னோடய ஸ்பான்சர்கள் எல்லாத்துக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இன்னும் இந்த இந்த ஃபுட்பாலை வந்து மேலும் மேலும் கொண்டு போகணும்னு ஆசைப்படுறோம். அது இன்னும் நடந்து வரணும். அது மக்களாகிய நீங்கள் காட்டுற ஆர்வம் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸ்பான்சர்ஸ் எனக்கு நிறைய பேர் இன்னும் வாக்கு கொடுத்துட்டு போயிருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் செய்வேன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த இருபத்தோராவது வருஷத்தை அடுத்த வருஷம் நான் செய்யும் போது இன்னும் சிறப்பாக செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். அது எங்களோட வெற்றி. இது எங்களோட வெற்றியோட ஒரு பெரிய சந்தோஷம். இந்த இருபத்தி ஓராவது வருஷத்தை நான் நூற்றி ஒரு டீமில் நான் முடிச்சிருக்கேன். I am really happy. ரொம்ப சந்தோஷமாக முடிச்சுக்கிறேன்.
சிலாங்கூர் விலாயா பெர்செகுத்துவான் தமிழ் பள்ளிகளுக்கிடையான கால்பந்து போட்டி வெற்றிகரமாக நடைபெற்றுள்ளது. இந்த போட்டியில் இன்று நடைபெற்ற இந்த போட்டியில் பெண்கள் பிரிவிலும் ஆண்கள் பிரிவிலும் பெரிய இரண்டு பிரிவுகளாக நடத்தப்பட்டன. மொத்தம் நூற்று ஒரு நூற்றி ஒரு குழுக்கள் கலந்து கொண்டு இந்த விளையாட்டுப் போட்டிக்கு பெருமை சேர்த்துள்ளன. இந்த கால்பந்து போட்டி ஏற்பாடு செய்த பெட்டாலிங் மாவட்ட கால்பந்து சங்கத்திற்கு தலைமை ஆசிரியர் மன்றத்தின் சார்பில் மிகச்சிறந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பங்கெடுத்த பள்ளிகளுக்கும் அதன் தலைமை ஆசிரியர்களுக்கும் பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து இருபது வருடமாக இந்த விளையாட்டுப் போட்டியை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் பெட்டாலிங் மாவட்ட கால்பந்து சங்கத்திற்கு சிறப்பு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏறக்குறைய இருபது வருடம் என்பது ஒரு கடினமான விஷயம். ஏன்னா ஒவ்வொரு இடமும் பணம் பள் பள்ளிகளிலிருந்து பெறாமல் அவர்களே சொந்தமாக தேடி இந்த விளையாட்டுப் போட்டியை நடத்துவதே ஒரு மலைக்கத்தக்க வைக்கிறது எங்களை. ஏறக்குறைய இந்த வருடம் நான் கேள்விப்பட்டேன் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் வெள்ளிக்கு மேலே செலவு, சரிங்களா? ஆனால் பள்ளியிலேருந்து ஒரு காசு வாங்கவில்லை. அதற்காக இந்த வேளையிலே நாங்கள் மன்றத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் சார்பில் வெற்றி பெற்ற குழுக்களுக்கு நாங்கள் நான்காயிரம் நான்காயிரம் வெள்ளி பரிசு பரிசாக தந்துள்ளோம். ஆகவே இந்த போட்டி தொடர்ந்து நடைபெற வேண்டும். இந்த இருபது வருடமாக இருக்கிறது அறுபது அறுபது வருடத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். தொடர்ந்து எங்களுடைய ஆதரவு என்பது பெட்டாலிங் மாவட்ட கால்பந்து சங்கத்திற்கு நிச்சயமாக தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் எல்லாருக்கும் இந்த விளையாட்டுப் போட்டி வெற்றி பெற உதவி எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளர்க.
ஆண்கள் டீமும் பெ- பெண்கள் டீமும். அதே டைமில் இந்த வருஷம் இன்னும் வரவேற்பு கூட. இந்த வரவேற்பு வந்து இருபத்தி ரெண்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இருபத்தி ரெண்டு பெண்கள் டீம், எழுபத்தி ஒம்பது ஆண்கள் டீம் இன்வால்வ் பண்ணி நல்லபடியாக இப்போ மணி அஞ்சு கிட்ட போய்கிட்டு இருக்கு. ஸோ ஃபைனலுக்கும் கிட்ட வந்துட்டோம். கேர்ள்ஸோட ஃபைனலுக்கு வந்துட்டோம். பாய்ஸோடய வந்து குவார்டர் ஃபைனல் இருக்காங்க.
இந்த வருடம் ஆண் அணியினரின் சிறந்த விளையாட்டாளர்.
தம்பி இருக்கு தம்பி, அடுத்த வருஷமும் நடத்துவோம்.
ஓகே, தொடர்ந்து
நீ பெரிய
என்ன வயசியா? பதினஞ்சு வயசுல எப்படி விளையாடுவேன்? Super super.
ஷர்வி, நீ வந்திருக்கியா ஃபைனலுக்கு? வந்திருக்கியா? வந்தது இல்ல தானே? இப்பதானே வந்திருக்கேன். அதுவே பெருசு தான். இன்னும் ரெண்டு வாய்ப்பு இருக்கு. Let's go.
நம்முடைய தலைமை ஆசிரியர் ஐயா திரு தமிழரசு அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு சிறப்பு செய்யும் அங்கம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.